அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோமா, கொஞ்சம் பெரிய சமையலாக பார்த்து செய்ய போகிறோம். பெரிய சமையலாக பண்ண போகிறோம். எப்படின்னா, இன்றைக்கி எங்கள் மாமி வீட்டுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். இன்றைக்கி எங்கள் மாமி வீட்டில் ஃபாத்திகான்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க, அதனால் அங்கே வந்திருக்கோம். நாங்கள் வந்து இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, நாங்கள் வந்து 4 கிலோ இந்த அளவுக்கு தான் நாங்கள் சமைச்சிருக்கோம். இன்றைக்கி வந்து 6 கிலோ பண்ண போகிறோம். அதுவும் விறகு அடுப்பில் செய்ய போகிறோம். அதுக்கு தான் வெங்காயம்லாம் வெட்டிகிட்டு இருக்கோம். 6 kilo key rice, 5 kilo mutton குழம்பு, அப்புறம் சாம்பார் செய்ய போகிறோம். இப்போ வெங்காயம் எல்லாம் வெட்டி முடிச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து சாப்பாடு வந்து தாளித்து குழம்பு சாரி சமையல் சாப்பாடு கீ ரைஸ் வந்து தாளிக்க போகிறோம்.
பிஸ்மில்லாஹிர். ஆ சரி சரி.
இப்போ வந்து இது நாங்களே எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே சேர்ந்து ஒரு 2 3 4 பேர் சேர்ந்து செஞ்சோம்.
அரை லிட்டரு ஊற்றிட்டேன். ஆ ஆ பட்டை ஏலக்காய் கொண்டு வா முழுசு.
இப்போ தேங்காய் எண்ணெய், பட்டை லவங்கம் எல்லாம் ஸ்பைசஸ்லாம் போட்டாச்சு. பிரியாணி இலை, அதை எண்ணெய் காயறதுக்கு முன்னாலே போட்டோம்.
என்ன காயலையே.
அடுப்பு வந்து சரியாகவே எரியலை. ஏன்னா மழை பெய்யவும் விடவும் மழை பெய்ய தூரவும் விடவுமா அந்த மாதிரி இருந்துகிட்டே இருந்துச்சு.
வெங்காயம் போதுமாமா இன்னும் போடணுமாமா?
கொண்டு வரேன், நீ கொண்டு வர.
ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் அது சமையல் பண்ணி முடிக்கும் மழை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு.
ஆ
அதுக்கப்புறம் பிடிச்சிருச்சு நல்லா.
பச்சை மிளகா வாங்கிட்டு வா.
பச்சை மிளகாய் என்னன்ட்டு
அது சமையல் பண்ணி முடியுது மழை வரக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தோம்.
அந்த மல்லி புதினா போடு.
ஆனால் லேசாக தூரி தூரி அப்படியே விட்டுருச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாட்டு.
போட்டோ எடுக்கிறியோ? ஆமாம் ஆமாம்.
வேற இருக்கா?
வேண்டாம் தாயே, வேண்டாம் வேண்டாம்.
அந்த கூடையில போட்டு வை. அந்த கூடையில போட்டு வை. கறி எடுக்கணும்ல, அந்த கூடையில போட்டு வை.
ம் இஞ்சி பூண்டு போடு. ஆ 2 3 4.
இது வந்து எங்களுக்கு வந்து கரெக்டான அளவெல்லாம் தெரியாது. நாங்கள் வந்து எப்படின்னா 1 கிலோவுக்கு இப்போ வெங்காயம் எவ்வளோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணக்கில் அப்படியே 6 கிலோவுக்கு வெங்காயம்.
மாமி இங்கேயே போங்க இருக்கு. 5 போதுமா?
அதேமாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அப்படி தான்.
கொண்டா. நான்
1 கிலோவுக்கு நம்ம எவ்வளோ போடுவோமோ அதேமாதிரி 6 கிலோவுக்கு இவ்வளோ அப்படின்னு அந்த மாதிரி போட்டுக்கிட்டோம்.
பிடிக்கும், 6 கிலோ பிடிக்கும்.
நாங்கள் வந்து கீ ரைஸ்க்கு வந்து வெங்காயத்தை வந்து ரொம்ப வதங்க விட மாட்டோம். ஒரு பாதி அளவு தான் வதங்கணும், அது போதும். அது வந்து அது தக்காளியும் அப்படி தான். தக்காளி அதிகமாக போடுறது கிடையாது. தக்காளி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போடுவோம். ஏன்னா ரொம்ப அது கரைஞ்சிச்சுன்னா, தக்காளி கரைஞ்சி வெங்காயம் ரொம்ப வதங்கிடுச்சுன்னா டேஸ்ட் வந்து மாறிடும்.
10 கிராம் பொடி போட்டுலையே.
அதனால் எல்லாமேட்டு பாதி அளவு பாதி அளவு தான் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி வந்து ஊற்றிடுவோம்.
நூஞ்சு போடு, நூஞ்சு போடு. ஆ இப்போதைக்கு இது போதும், பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஆ இப்போ தக்காளி எவ்வளோ வேணுமோ போடு. தக்காளியை தட்டு. ம் இதுக்கு தக்காளி ரொம்ப வேண்டாம்.
போதும்.
ம் ஆ போதும்.
அப்படியே பேசிக்கிட்டே சமையல் பண்ணது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ம்
சீக்கிரமும் முடிஞ்சிடுச்சு எங்களுக்கு வந்து.
அரிசி அளந்துட்டு
ஆ அரிசி அளந்துட்டு அதுக்கப்புறம் களை என்ன?
ஆ சரி, அடி பிடிக்காது.
ம் சரி. ஆ சரி போடு.
நிறைய நிறைய பூனை இருக்குது. எங்கள் மாமி 10 பூனை கிட்ட வளர்க்குறாங்க.
என்ன ஓய் கறி வச்சுட்டு சாப்பிட பூனை நடமாடிட்டு இருக்கேன்.
ஹாய். இதை பாரு, இதை பாரு. ஹாய், என்னல? ஆ? அடி, வேட்டு பாரு, அடி, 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 அடி. ம், ஊத்துமா.
பிஸ்மில்லாஹ்.
யா அல்லாஹ். இன்னொரு சட்டி. மல்லியில புதினா நூஞ்சு காட்டினேன், என்னாச்சு?
என்ன பண்றது?
சரி, ஒரு ஆப்பை வச்சு எடுத்துடலாம், அதை வச்சு எடுத்துடலாம். விடு. யார் இது? அடே மாரி பாவா. ம், சரி. ஜனத்து
தயிர் வந்து முதல்ல ஊற்றுறதுக்கு மறந்து அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் ஊற்றினோம்.
அதையும் வெட்டி தாங்க கொஞ்சம் ஜனத்து.
அது ரொம்ப திரி திரியாக இருக்கும்னு நினச்சோம். ஆனால் அந்த மாதிரி இல்லவே இல்லை, லைட்டாக இருந்துச்சு.
மறந்துட்டு கடைசியாக ஊற்றிட்டு இருக்கோம்.
ஆனால் சாப்பாடெலாம் நல்லா தான் வந்துருந்துச்சு.
இல்லை ஒரு முக்கால் பாக்கெட் ஊற்றுனா போதுமா? இல்லை ஒன்றையும் ஊற்றிடவா?
தட்டுமா.
தட்.
தண்ணி நின்னா தட்டி.
பிஸ்மில்லா.
தண்ணி வந்து கொதி வரத்துக்கு முன்னாலே பொங்கி வரும்போது அரிசி வந்து போட்டுடணும்.
ஆ, சரியா வரும்னு நினைக்கேன்,
அந்த மாதிரி தான் போட்டோம்.
வந்துடும், சரியா வந்துடும்.
பார்ப்போம்.
வேற பண்ணவே மாத்தாங்க.
இன்ஷால்லா சரியா வந்துச்சுன்னா சந்தோஷம்.
சந்தோஷம், சரியா வந்துடும்.
ம், மூடி போட்டுருங்க. அதான் இருக்கு. உப்பு பாரு ஜனத்து.
இந்தலமா அந்த பக்கம்.
ஆ சரி, உப்பு துடுக்க இருக்கா என்ன?
ம், மூடி எங்க போதும் துடுக்காலாம்.
ஒரு மட்டுக்கு சாப்பாடு வந்து தம் போடுற மாதிரி வந்துருச்சு.
ஆனா பேச போதும் மாமி. ம், ஆ,
உப்பு கம்மி.
கடைசியாட்டு கொஞ்சம் மல்லி புதினா ஒருக்க கிளறி விட்டுட்டு
இதை மேலே நெய்யை ஊற்றிட்டு மல்லி புதினா
மல்லி புதினா
மல்லி
போட்டுட்டு தம்மில்
போட்டு
புதினா நெய் ஊற்றிட்டு தம்மில் போட்டுட்டோம்.
போட்டுருவோம்.
சபராவையாவது கூட்டணும்.
ம், நெய்யை ஊற்றி, ஆனால் இருக்கு ஒரு நெய்.
உப்பு இல்லையா?
ஆஹா, உப்புலாம் போதும்லாம்மா.
ம், போதும் போதும், எல்லாம் போதும். சரி, உப்புலாம் போதுமா?
தண்ணி கடாதான்.
தா போதும், தம்மில் போட்டுருவோன்னே.
எல்லாம் போதும். தம்மில் போட்டா கரெக்டா வந்துரும்.
ம்,
என்ன ஊத்திட்டீங்களா?
அந்த மல்லி புதினா எடுத்தா சாப்பிடா
தோலை செதுக்கணுமா?
கொஞ்சம் போடம்மா. ஆ, போதும். மல்லி அதே மாதிரி போடுமா. ம், போதும் சொன்ன அது மட்டும் போட்டுரு.
போதும், மல்லியில போதுமா? அது கருவலிக்கு இருக்கட்டும்.
ம்,
இல்ல எங்க போற?
ஏம்மா அடுப்பில் பூந்துடாதம்மா நீ.
அது கூட
கருவலிக்கு இருக்கு.
ம்,
தீயள்ளி போடவா?
ஆ,
போட்டு மூடிட்டுமா?
ஒருத்தர் திருப்பி வேண்டாம்மா.
திருப்ப வேண்டாம்.
அப்படியா? அப்ப சரி மூடிடு. திருப்பி மூடு, திருப்பி மூடு.
திருப்பணும்.
இப்படியே போட
ஆ,
தீ தள்ளி போடணுமே.
தீ அள்ளி எங்க போடுவியோ?
அப்படி செய்தியோ?
ஆ,
சரி, அப்போ
நீ போட்டு
இது சரி சமமா
ம்,
இப்படி இருத்திட்டு அதுக்கப்புறம் எதையும் தூக்கி.
தீ
அப்போ கொஞ்சம் துற சொல்லுதேன், கொஞ்சம் அமுக்கி விட்டுக்கோ. வேற இந்த மாதிரி அதாவதுல அந்த இதை கொஞ்சம் சேப்பை நேராக இது பண்ணி விட்டுக்கோ. ஆ, சின்ன அப்பை வச்சு.
தீயை கம்மி பண்ணிடுங்க.
ஆ ஆ, அந்த கரண்டியை வச்சு இது பண்ணு.
தீய போட்டுருவோம்.
ஆ, திருப்ப வேண்டாம், இந்த இப்படியே பண்ணி விட்டுருங்க.
ஆ, அமைக்க விடவா?
ஆ, அப்படி நேராக எல்லாத்தையும் ஒன்று போல் பண்ணி விட்டுரு.
இப்போ அந்த மூடி வந்து நல்லா கரெக்டாக உட்காரும்ல, அதுக்காண்டி தான்.
ஆ சரி, வருவாங்க.
அல்ஹம்துலில்லாஹ், ஒரு மட்டுக்கும் சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. சாதம் வந்து கீ ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு, தம் போட்டாச்சு.
வருவாங்க வருவாங்கப்பா, என்ன கேள்வி.
அடுத்து கறி குழம்பு வந்து செய்ய போகிறோம்.
சால்லாம் அவ்வளோத்தையும் ஊற்றிரு.
அது வேறயா?
பத்தாதுல?
நீங்க எப்படி பாத்தீங்க?
ஆமாம்,
எப்பக்கா பாத்தியா அதுக்கு?
உதடி இந்த தட்டு.
கொஞ்சம் தான் தட்டணும் என்ன?
வேடிக்கை பாத்தீங்க ரெண்டு பேரும் ஏதாவது ஒண்ணு செய்யலாம்.
ஆ, பிஸ்மில்லா சொல்லி தட்டு. ஆ, யாசின் ஓதலாம்ல,
என்ன செய்ய சொல்றீங்க?
போதுமாக்கா வெங்காயம்?
இன்னும் கொஞ்சம் தட்டு. ஜனத்து போதுமா பாரு.
ஆ போதும்க்கா.
போதுங்கக்கா. பாத்து
போதும்.
போதுமா? போதுமா? ம், சரி.
சாம்பாருக்கு
தம் போட்டீங்கன்னா 1/4 மணி நேரத்துக்கு எடுப்பாரு.
வெங்காயம் தண்ணி என்ன கொஞ்சம் போதும்னு நினைக்க, பார்த்துட்டு இருக்கலாம் சரியா?
மட்டன் சால்னா தான் பண்ண போகிறோம். 5 கிலோ மட்டன் வாங்கி சால்னா பண்ண போகிறோம்.
ம், 1
இதுவும் அப்படி தாங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம் எல்லாமே அதே கணக்கு தான்.
2
எங்களுக்கு கரெக்டாக அளவெல்லாம் தெரியாது, ஏன்னா ஃபஸ்ட் டைம் அதிகமாக செய்கிறதுனால நாங்கள் 1 கிலோக்கு இந்த அளவு அந்த மாதிரி போட்டு செஞ்சிட்ருக்கோம்.
3 4 5.
5 போதும்.
போதுமா? இப்போ பட்டராம் பொடி போடு, இன்னும் கொஞ்சம் வேணா போட்டுக்கோ.
ஆ
போதுமா? ம், சரி.
சாம்பார் தாளிச்சு விட்டு சாம்பார் இது.
இது பட்டராம் பொடி, இது பட்டராம் பொடி.
ஆ ஆ சரி.
இது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுமா, எண்ணெய் காணாது.
இந்தாங்க பொடி.
ம், நீ பார்த்து போடு.
மிளகாத்தூள் மிளகாத்தூள் பொடி போதுங்களா?
சொல்லுங்க, நீங்க அளவு சொல்லுங்க, நான் போடுறேன்.
சபராட்டை கேளு.
ஏமா பாருங்க,
ஆ போதும்.
போதுமா?
ஆ இன்னும் கொஞ்சம் போடுங்க.
ம், ஆ,
இன்னும் கொஞ்சம்
நாங்கள் கறிக்குழம்புக்கு வந்து மட்டன் சாரி கறிக்குழம்பு மட்டன் கறிக்குழம்புக்கு வந்து ஸ்பைசஸ் வந்து முழுசு முழுசாக போட மாட்டோம், பொடி பண்ணி வச்சுக்குவோம்.
போதுமா? ம், சரி. எண்ணெய் ஊற்று கொஞ்சம்.
இன்னும் இஞ்சி பூண்டோடு சேர்த்து அரைச்சி வச்சுக்குவோம்.
அவ்வளோதான். அவன் எண்ணெய் பார்த்துட்டு போட்டுக்கலாம், அவ்வளோதான்.
போதுமானு கொஞ்சம் போடவா?
இன்னொரு பாக்கெட்டு உடப்போம்.
கொண்டாங்க வெட்டவா?
ஆ
அப்புறம் உரப்பு கூடிடுச்சுன்னு பேசக்கூடாது.
ஆமா.
போதுமா?
ஒரு இது எவ்வளவு தக்காளி வெட்டா?
போதுமாமா?
போதும் போதும் போதும். ஆ எத்தனை தக்காளி வைக்கணும்?
ஏக்கா எத்தனை தக்காளி வெட்டா? மிளகா பொடி
ஏ தக்காளி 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 எடு ஜனத்து.
ஏமா பார்த்துட்டு போடுங்க. மிளகா பொடி ஒரு பாக்கெட் போதும்.
வேண்டாம், போதும். ஒரு பாக்கெட் 50 கிராம் போதும்.
போதுமா?
போதுமா? அப்ப சரி போடு.
மிளகா போட்டிருக்கீங்க.
தக்காளி இது போதுமா? எப்படிக்கா பாருங்க நீங்க.
ம் தக்காளி ஒரு கால் கிலோ வெட்டுங்க. தக்காளி போடுங்க. போதும்.
பாருங்க.
உப்பு போட்டுரு, அப்பதான் கீழே அடி பிடிக்காது.
அடியா?
ஏக்கா ஏக்கா
கீழே அப்ப உப்பு போட்டிருக்கோம்.
ஆ
சாம்பாருக்கு இந்த தக்காளி போதுமா? ஏமா இதுக்கு 5-6 வெட்டேன்,
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு அரை கிலோ.
காணாது, சாம்பார் காணாது. இதுக்கு ஒரு 2, இதுக்கு ஒரு 3 வெட்டு, 4 வெட்டு.
இதுக்கு 5-6 வெட்டேன். கொண்டாங்க அந்த சட்டியை தாமா.
கழுவிக்கிடுங்க.
ஆ 1 கிலோ வெட்டுங்கக்கா.
இது அம்பிட்டு வெட்டிடுவான்னு கேட்கேன்.
ஆ வெட்டுங்க வெட்டுங்க.
ஏமா கல்லுப்பு போடு.
கல் உப்பு போடு சபரா.
ஒரு பிளேட் தரேன்.
இது வந்து உப்பு வந்து சேர்க்குறோம்.
இன்னும் கொஞ்சம் போடு.
உப்பு வந்து நம்ம கறியை வந்து
கறியில உப்பு போட்டிருக்கேன்.
கறியில உப்பு போட்டா என்ன?
தனியாக வேக வச்சிட்டோம்.
தக்காளி மசியட்டும்.
லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு
அடி
கொஞ்சம் போடுமா,
கறியை வந்து தனியாக வேக வச்சுட்டு
கொஞ்சம் போட போ. எம்மா
ஒரே ஒரு போடு.
அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் உப்பு போட்டதுனால இதில் வந்து கொஞ்சம் கம்மியாக உப்பு போட்டுக்கலாம் அப்படின்னு
போடு. கடுகு அது என்ன?
கடுகு பார்த்துட்டு போடலாம்ல,
சொல்லிட்டு
ஆ சரி
அதுக்குதான் சொன்னேன்.
செஞ்சோம்.
தக்காளி உப்பு நிறைய ஆயிட்டுனா
ஆனால் உப்பு வந்து பத்தாதுன்னு சொல்லிட்டு திரும்ப வந்து போட்டுக்கிட்டோம் கொஞ்சம் அதிகமாட்டு.
சரி சரி. அதை மூடி போட்டு மூடிட்டு அப்பதான் நல்லா மசியும். மஞ்சள் பொடி போட்டீங்களா?
ரெண்டு பேரும் உப்புசானா உமேசனா சோறு ஆகணும்.
மஞ்சள் பொடி தந்தனா சொன்னாங்க.
ஆ போட்டால் நல்லா இருக்கும்.
சாம்பார் இருக்கா அங்க?
இங்க இருக்குமா? இருக்குமா?
இல்லப்பா கண்ணு.
இல்ல இதுதான் எல்லாம் இது பண்ணிட்டேன்.
இல்லையா? எத்தனை
ஆனா இருக்கிற புதினா தக்காளியோட அதையும் வாங்கிட்டு வர சொன்னா என்ன? நீ கூட தான் ரெண்டு கட்டு வாங்கினா என்னம்மா?
மஞ்சள் பொடி
மல்லி புதினா என்ன?
நான் வாங்கினேன் சேச்சி.
ரெண்டாம் கூட வேங்க சென்னி.
புதினா போடு. ம் போதும். மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி போதும் சாப்பிட்றா. மசாலா லெவலில் மஞ்சள் பொடி இருக்குல்ல.
ம் சரி. கறி மசாலா
ம்
இதாங்க
இப்போ ஒருக்க கிளறி விடுங்க.
ஆப்பேன்.
இல்ல சாம்பார நம்ம கத்திரிக்காய்
வச்சிடலாமா? அந்த பானை போதுமா சாம்பாருக்கு?
சரி இல்லையா,
கொஞ்சம் கட்டி கட்டியா தானே இருக்கும், ஊத்திக்கலாம் கொஞ்சம் தானே.
ஆ மூடி போட்டுரு சாப்பிட்றா.
கொஞ்சம் கட்டியா.
இல்ல நீ
சாம்பார் கொஞ்சம் வச்சுக்கோனா.
ஆ சரி.
புஷ்பா சால்னா சாம்பார். இவன் போனாப்புல பாத்துட்டு இருக்கான் உமேஷானா.
ம் போதும்ல? அது சாம்பாருக்கு வச்சிரு.
போதும். சரி.
ஒரு கிண்டி கொடுத்து மூடிடுவோம். இந்த இருக்கு பாரு ஆப்ப. ஆ கலர்
ஏன் இதுக்கு போட போறீங்களா தக்காளி எப்படி?
எதுக்குமா? ஆமா கறி கொஞ்சம் போகணும்னு சொன்னிச்சே ஜன்னத்து.
கறி கொஞ்சம் போடணும்.
கறி கொஞ்சம் போகணும்னு சொன்னீங்களா?
ஆமா எடுத்துட்டு போடுங்க.
எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா சபரா.
போதும்.
போடட்டா?
ஆ போதும்.
போடட்டா? எவ்வளோ போடணும்?
கொஞ்சம் காணு போடுங்க.
இரு இரு, போட்டுட்டு தான் இருக்கேன். போதுமா?
ஆ போதும். ஆ போதும்க்கா.
ம் ம் சரி.
ஆ சார்.
அந்த மூடி எடுத்து வந்துடுச்சு சபரா. ம் மூடிடு. இந்த ஆப்பை அந்த கறி மேலேயே வச்சிரு. கறியை தட்டிடு. இன்னும் அந்த குக்கர் உள்ளதையும் தட்டிடுங்க. தட்டி ரொம்ப போடக்கூடாது, ஏன்னா கறி ரொம்ப வெந்து நல்லா வெந்திருக்கு. ஆ தீ கொஞ்சம் குறை.
தண்ணி நிறைய நிக்குது, ஊத்திடலாம்ல தண்ணியோட.
ஊத்திடு ஊத்திடு.
ஏன்னா தேங்காய்க்கு கொஞ்சம் கம்மியா ஊத்திடுவோம்.
ஆ சரி.
சாச்சி நான் வந்து சாச்சி.
கறி யாரு கழுவணும்? சரி கிளறி விடுங்க. கிளறி விட்டு சாப்பிட்ற.
எத்தனை போக போனே
சும்மா கடமா என்ன பூனையை கேட்ட மாதிரி.
அந்த ஆப்பை வேணா எடுத்துக்கேன், அந்த கரண்டியே அது பெருசு.
ஆ எடுத்துக்கிறேன்.
இதுல கொஞ்ச நேரம் வேகட்டுமே.
ம் மசாலா போட்டுருவோம்.
ஏக்கா ரெண்டு தேங்காய் ஊத்தி மசாலா தேங்காய் ஊத்தி
வச்சிருக்கேன்.
இந்தா
மசாலா
தட்டு, அப்படியே தட்டு. பாதியை தட்டு, இன்னும் பாதி தட்டு. ஆ போதும், பார்த்துட்டு போட்டுக்கலாம்.
மாமி இப்படிதான் பொரிக்கிறது.
ம். ஜனா தேங்காய் ஊத்திரவா? ஜனா தேங்காய் ஊத்திரவா?
ஊத்துருங்க. எப்படி நல்லா வெந்துட்டு தானே?
ஆமா, அவங்க எடுத்துட்டு வாங்க. எடுத்தம்மா
அது கூலா இருக்கும்.
ஊத்திருங்க.
உரப்பு கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. உரப்பு காணாட்டா போட்டுருங்க.
தேங்காய்லாம் ஊத்திட்டு பார்க்குவோம். இப்ப தெரியாது. தண்ணி தண்ணி கொண்டு வா. எவ்வளவு தண்ணி ஒரு குடம் தீட்டாப்ல, ஒரு குடம் தண்ணி தீட்டா. ம். ஆ, ரெண்டு செட்ல மாற்றி ஊத்துக்கோமா. ம்.
வாத்தனா ஆகி போச்சு.
நெய் தொட்டாக்குல வருது உங்களுக்கு கை வந்து.
இல்ல,
ஆ.
ரொம்ப தண்ணியாயிடக்கூடாதுல்ல அக்கா குழம்பு.
ம். ஆ, அது பார்த்துக்கோ.
ஊத்தவா?
ஆ, அது மட்டும் கொஞ்ச நேரம் ஊற்றிட்டு போதும். அது கொதிக்கும்ல, அதில் வத்தும்.
ஆனா வத்தும். ஆனா
ஆ, அதான் சொல்றேன் நானும். மசாலா காணாதோ?
இன்னும் கொஞ்சம் ஊத்தலாம் தோணுது எனக்கு.
ஆ, மசாலா சரியா வருமா?
ஆமா, என்ன
மசாலா காணாதா? மசாலா சரியா வரும்.
மசாலா சரியா வந்து
ம்.
எப்படி சொல்லுதுன்னா
கொதியே வரலையே.
ம். இப்பதான் கொதி வருது.
யாரு பூசிக்கா அனுப்புறியா?
இல்லை, வீடியோ.
வீடியோ எடுத்து வச்சு அனுப்பியனா?
ஆமா.
தேங்காய்
ஆ, கொதி இன்னும் வரல.
கொதியே வரல.
அடுப்பு உள்ள தள்ளு.
கொதிக்க மாட்டேங்கியா?
அவ்வளோதாங்க. சால்னா அப்புறம் வந்து கீரை ரைஸ் எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக வந்துருச்சு.
அதான் பீஸ் பீஸா எடுக்கிறான்.
நல்லா செஞ்சு முடிச்சிட்டோம்.
ஆ,
இப்போ வந்து பாத்தியா ஓதுறதுக்காக என்ன செய்வாங்கன்னா, ஒரு தட்டையில் வந்து சாப்பாடு போட்டு அதுலேயே கறி குழம்பு மேலே ஊற்றிட்டு இதை வச்சு பாத்தியா ஓதுவாங்க.
இப்போ குழி ஆப்ப எடுத்துக்கிட்டேன்னா.
போதும்.
ம்.
ஓதிட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் சாப்பிடுவோம். அவ்வளோதாங்க, எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருச்சு.
ம், சரி.
சர்வமா கொண்டு வாங்க.
என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க.